இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: விதைப்பவர் உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 9 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த உவமை பாலஸ்தீன விவசாய முறையை ஒட்டி எழுந்த உவமை. நிலம் பயிரிடப்படாத காலத்தில் மக்கள் அதன் குறுக்கே நடப்பதனால் ஒரு தடம் அதன் நடுவே ஏற்படும். மேலும் விதைத்த பின்பே நிலத்தை உழுவார்கள். எனவே விதை விதைக்கும் வேளையில் நிலத்தின் குறுக்கே பாதையும் நிலத்தின் பரப்பை ஒட்டி சில இடங்களில் முட்செடிகளும் காணப்படும். ஆனால் பெரும்பகுதி நல்ல நிலைமை. எனவே விதைக்கையில் தவிர்க்க முடியாத வகையில் சில விதைகள் குறுக்கு தடத்தின் மேலும் சில விதைகள் வரப்போகிற பாறை பகுதிகளிலும் முட்செடிகளுக்குள்ளும் விழுந்தே தீரும். குறுக்கு தடத்தின் மேல் விழுந்து கிடக்கும் விதைகள் பறவைகளால் பொறுக்கப்படும். வேறு சில விதைகள் ஓரத்தில் பாறைகளுக்கிடையில் விழுந்ததாலோ முட்களுக்கிடையில் விழுந்ததாலோ பலனற்று போகும். ஆனால் பெருவாரியான விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்த பன்மடங்கான விளைச்சலை தரும். அவ்வாறே சிறு சில தடைகள் அவ்வப்போது ஏற்படினும் இறையரசு பெருகி வளர்ந்து நிச்சயம் என்ற நல்ல செய்தி இந்த உவமையின் செய்தி. அன்பார்ந்தவர்களே, பல நல்ல சிந்தனைகள் விதைக்கப்படுகிறது. அது எங்கிருந்து வந்தாலும் நாம் திறந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி திறந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்கிற போது அது நமக்குள்ளாக ஆழமாக வேரூன்ற தொடங்குகிறது. அதற்கு நம்மையே முழுமையாக கையளிக்க வேண்டும். இன்றைக்கு நல்ல சிந்தனைகளையோ நல்ல கருத்துகளையோ நாம் திறந்த உள்ளத்தோடு உள்வாங்குவதில்லை. மேலோட்டமாக கேட்டுவிட்டு சென்று விடுகிறோம். அதனால் நம்மால் எதிர்பார்க்கிற பலனை கொடுக்க முடிவதில்லை.
இன்றைய நாட்களில் இறைவார்த்தை நமக்கு பல வடிவங்களில் பல நிகழ்வுகளில் தரப்படுகிறது. திருவிழாக்களில் 10 நாட்களிலும் பல அருட்தந்தைகள் பங்கிற்கு வரவழைக்கப்பட்டு பல இறை சிந்தனைகள் தரப்படுகிறது. ஆண்டுதோறும் தவக்காலங்களில் தியானங்கள் நடத்தப்படுகிறது. அவையெல்லாம் வாழ்விலே மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா? நம்மில் இறைவார்த்தை பலன் தர இயேசுவை போல வாழ வேண்டும். அவரது மதிப்பீடுகள் நம் மதிப்பீடுகளாக வேண்டும். அவர்தம் ஆவியால் நாம் இயக்கப்பட வேண்டும். அப்போது நம் இதயத்தில் தூவப்பட்ட கடவுளின் வார்த்தை என்னும் விதை நற்பயன் நல்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவார்த்தை திறந்த மனதோடு ஏற்று வாழ்வாக்கி சான்று பகர்கின்றேனா? எனது இதயம் நல்ல நிலமாக இறைவார்த்தை ஏற்கும் இதயமாக உள்ளதா? நான் பெற்ற இறைவார்த்தை அனுபவத்தை பலர் பயன்பெற உதவி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவார்த்தை திறந்த மனதோடு ஏற்று வாழ்வாக்கி சான்று பகர்ந்திடவும், எங்கள் இதயம் நல்ல இதயமாக தூய்மையான இதயமாக திகழவும், நாங்கள் பெற்ற இறைவார்த்தை அனுபவத்தை பிறரோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.